வணக்கம் நண்பா, உங்கள் RRKவின் நண்பனின் கார்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடியாக பார்த்துருப்பீங்க, பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஆமாம் நண்பா, ஸ்கார்பியோ X4 2018 model, single owner, எங்கள் ஊர் நம்பரு. வண்டியை பாருங்கள், தெளிவாக அழகாக அருமையாக சூப்பராக இருக்குது. வண்டியோடைய ஓட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1 லட்சத்தி சில்லறை தான் ஓடி இருக்கு. இது ஒரு டீசல் வண்டி நண்பா, 7 சீட்ரு. 7 சீட்ரு வாண்டட் இப்போ நல்லா அருமையாக இருக்குது. வண்டி கிடைக்க மாட்டேங்குது. வண்டியை பாருங்கள், ஒயிட் கலர் வண்டி, அருமையான வண்டி. இந்த அருமையான வண்டியை விட்டுறாதீங்க நண்பா. நண்பா, ரொம்ப நாள் ஆச்சு நம்மளும் வீடியோ போட்டு. உங்களுக்கு அருமையான வண்டியும் தெளிவான வண்டியும் மிக கம்மியான விலையிலையும் வண்டியை உங்களுக்கு கொடுக்குறதுக்காக தான் இவ்வளோ நாள் நான் எடுத்துக்கிட்டேன். இது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இந்த வண்டியோட விலையை நம்ம கேட்க போகிறோம். ஆமாம் நண்பா, வண்டியை பாருங்கள், உள்ளுக்குள்ளெல்லாம் பாருங்கள், இன்டீரியர்லாம் பாருங்கள். அப்படியே கம்பெனிலேருந்து வந்தப்போ எப்படி இருந்ததோ அப்படியே இருக்குது பாருங்கள் நண்பா. இவ்வளோ அழகான வண்டிக்கும் அருமையான வண்டிக்கும் கேட்கக்கூடிய விலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கேட்க போகிறோம். ஆமாம் நண்பா, ஒரு 8,50,000 ரூபா தான் நம்ம கேட்குறோம். நேரில் வாங்க, சின்ன வித்தியாசத்தில் வண்டியை முடிச்சுக்கலாம். வண்டி பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி வரணும், திருநெல்வேலி கேடிசி நகர் வரணும் நண்பா. நண்பா, நம்ம ஆஃபீஸ் இன்னும் போடலை, நம்ம கஸ்டமர் வண்டி தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். வாங்க, நீங்கள் திருநெல்வேலி வந்தால் போதும், உங்களை பார்த்து நாங்களே பிக்கப் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அருமையாக வண்டியை முடிச்சுட்டு இது பண்ணலாம் நண்பா. மேலும் இது போல் பல வண்டிகள் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. எங்கள் சேனலை தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி நண்பா.